சிவஞானம் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மாலை அணிவிக்கப்படுகிறது. ஆல்ரவுண்ட் வாசிக்கும் அண்ணன் மலையகுளம் முருகன் அவர்களுக்கு மாலை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. இங்கு தாளம் வாசிக்கும் அண்ணன் சொரிகுளம் செல்வம் அவர்களுக்கு எதுக்கு உலகணும் ஒன்று எதுக்கு சொல்ல சொல்ற மலர் மாலை அணிவித்து பெருமைப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் எங்களது இசைக்குழு சார்பாக நாடக கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி வணக்கம். அம்மன் கோயில் கிழக்காலே அன்னவயல் மேற்காலே, அம்மன் கோயில் கிழக்காலே அன்னவயல் மேற்காலே, நம்ம ஊரு நடுவாழ நிற்கிறடி அடியே நாட்டு சன நம்மளை கண்டு சொக்குதடி, அடியே நாட்டு சன நம்மளை கண்டு சொக்குதடி. அம்மன் கோயில் கிழக்காலே தூக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே, தூக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே, மூக்கோடு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே, மூக்கோடு மூக்கு வச்சு முணு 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 முணுன்னு பேசையிலே, மடையை திறந்து விட்டா மழை தண்ணி நிறைந்து விடும், மடையை திறந்து விட்டா மழை தண்ணி நிறைந்து விடும், வானம் பார்த்து நிற்க மஞ்ச காடி விளங்கி நிற்கும். அம்மன் கோயில் கிழக்காலே அன்னவயல் மேற்காலே, நம்ம ஊரு நடுவாழ நிற்கிறடி அடியே நாட்டு சன நம்மளை கண்டு சொக்குதடி. தட தந்தட தந்தானா தட தந்தட தந்தானா ஏதந்தட தந்தட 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 தந்தனா. அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா, அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா ஆயிரம் பாட்டுக்கு வாடி எடுத்து கொடுப்பாளே. சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் இழுத்தா, சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் இழுத்தா சங்கீதம் பாட சொல்லி பாரியில கொடுப்பாளே. அம்மன் கோயில் கிழக்காலே அன்னவயல் மேய்த்தாலே நம்ம ஊரு நடுவாழ நிற்கிறடி அடியே நாட்டு சன நம்மள கண்டு சொக்குதடி அடியே நாட்டு சன நம்மள கண்டு சொக்குதடி அடியே நாட்டு சன நம்மள கண்டு சொக்குதடி சொக்குதடி சொக்குதடி. ஹே நாங்க பப்புனு கோமாரி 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 கோமாரி
Hello hello hello.
கோமாரி வந்துட்டு நாடு வந்துட்டு பூ இருக்கு உங்களுக்கு கோயிலுக்கு வந்துட்டு திருவிழோட மாட்டி இசை குட்டி சொல்லி ஆட்டுமாரி அட்டமான அடிக்கட்டும் அடிக்கட்டும் ஓடட்டும் ஓடட்டும் நேரட்டும் நேரட்டும் போகட்டும் போகட்டும் எதனாலே எதனாலே கலையாதே கலையாதே கிடையாது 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 கிடையாது.
மாட்டி சூட்டி
எங்களுக்கு உங்களுக்கு நாட்டில் வேணுமெங்க.
மச்சான் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தேன் மச்சான். அன்பு சார்ந்த நாடக கலா ரசிகர்கள் மக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் சிறந்த ஒரு நாடக அமைப்பாளர், சிறந்த ஒரு நாடக ஆசிரியர், உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை, உங்களில் ஒருவர், உங்கள் அன்பையும் ஆதரவையும் என்றென்றும் எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பிற்கு மரியாதை முறைய அன்பாப்பா மதுரை புளியங்குளத்தைச் சேர்ந்த நாடக ஆசிரியர் ஜி கே சந்திரன் ஹார்மோனிஸ்ட் அவருடைய கல்வி சார்பாக உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இனிமே நம்மகிட்ட இருக்கிற ஒரு சொணக்கம். நாடகத்தை சுறுசுறுப்பா நல்லபடியா ஆரம்பிச்சாச்சு. இந்த நாடகத்தை நல்லபடியா நடத்த வேண்டியது எங்களுடைய கடமை.
சரி, கடமை.
இந்த நாடகத்தை நல்லபடியா பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. காசு கொடுக்கறது நீங்க, வேலைக்கு வந்திருக்கிறது நாங்க. அதனால வந்திருக்க அனைத்து நடிகரையுமே வேலை வாங்க வேண்டிய பொறுப்பு உங்க கையில இருக்கு. அதை விட்டுவிட்டு காசை கொடுத்துவிட்டு எனக்கு என்னன்னு படத்தை தூக்கி விட்டு அப்புறம் காலையில சொல்றது, நேற்று நாடகம் நல்லா இருந்துச்சு, ஆனா நான் தூங்கிட்டேன்.
ஐய, கூறு கட்ட மூதேவி தூங்குனா எப்படி தெரியும்?
தூங்கிட்டு கனவுல பார்த்துருப்பாரு போல இருக்கு. அந்த கதையா இருக்கக்கூடாது. போன வருஷம் நீ வரலையப்பு, இந்த வருஷம் தான் வந்திருக்கேன், இந்த வருஷம் நல்லா டைப்பு, போன வருஷம் நீ ஒன்றும் அப்படி ஒன்றும் வரலையே அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா நல்லா தூங்கி விட்டு. ஆனா இன்னைக்கு நம்ம ஊர்ல அப்படிலாம் கிடையாது. அருமையா நாடகத்தை ரசிக்கிறீங்க, அது மட்டும் கிடையாது. வந்திருக்க நடிகர்களா சாதாரண ஆள் கிடையாது. தமிழகத்தின் தலை சிறந்த கலைஞர்களா வந்திருக்கிறாங்க. உங்களை சிரிக்க வைக்கவும் என்னால் முடிந்த அளவுக்கு சிந்திக்க வைக்கவும் நான் வந்திருக்கிறேன். கூட்டம் அருமையான கூட்டம். அடேங்கப்பா, எத்தனை ஊருக்கு போயிருக்கான், எத்தனை ஊருக்கு போனாலும் இப்படி ஒரு கூட்டத்தை பார்த்திருக்கோமாயா? எப்படி அருமையான கூட்டம். எனவே ஆத்தாமார் கூட்டம்னா அளவுக்கு அதிகமா உட்காந்துருக்காயா. சிரிச்சமும் சீதையும் உட்காந்துருக்காங்க. அப்படி சிரிச்ச முகமா இருக்கணும். ஒரு சில ஊர்ல ஆத்தாமார் எப்படி உட்காந்துருப்பாங்கன்னா, வீட்டுல புருஷன் அடிச்சா எப்படி முறைச்சிட்டு வர்றது, அதே மாதிரி
ஆமா, அப்படின்னு இருக்கு. உங்க புருஷன் அடிச்சுட்டாரா?
என் புருஷன் அடிக்கல, முண்டாடி அடிப்பான்னு சொல்லி நீ புத்தி தூக்கத்துல வந்திருப்பியா பெட்டி அடிக்கிறதுக்கு தெரியாம தெரியாத போல இருக்கு. என்ன பண்ண சொல்றீங்க? ஏ ஓ வீட்டுல ஓ புருஷன் அடிப்பாரு முடிய.
நான் சொன்னேன் அப்படி.
நான் கேட்க, நான் கதையத்தான் சொல்லிட்டு கிடக்கேன்.
நாங்க வந்து மாப்பிள்ள, நாங்க தான் இப்படி தெரியும் தெரியும்.
எடை பெரிய அதிசயம் தவறு, பெரிய அதிசயம்.
அழிச்சு போக முடியும்.
அதுக்கு அழியுது. இங்கே நாங்களாம் அதெல்லாம் அப்பாற்பட்டு தாண்டிட்டேன். எத்தனை தடவை விழுந்தாலும் பார்த்து தொடச்சிட்டு போயிட்டே இருப்போம். அப்படித்தான் கழுத. அதனால உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இதை விட ஒரு பெரிய விஷயம் தெரியுமாங்க, ஒரு சில ஊர்ல ஆத்தமார் கூட்டம் உட்காந்துருப்பாங்க.
என்ன பெரிய விஷயம்? சரி,
உட்காந்துட்டு என்ன நாடகத்தை ரசிக்க மாட்டாங்க. அது வாட்டுக்கு வட்டம் உட்காந்துட்டு வெறும் புறணிலே பேசுவாங்க.
வட்டமேசை மாநாடு.
ஆமா, எப்படி பேசாது தெரியுமா புரணி? வட்டம் உட்காந்துட்டு முதல் ஆத்த ஆரம்பிக்க எப்படி ஆரம்பிக்க, அடியே இருளாயி அவரா இருக்கல்ல, அவ செங்கிட்டு முடியாண்டிய தள்ளிட்டு போயிட்டாங்க.
என்ன அடி வண்டி? ஆமா, செவிட்டு மணியாண்டி தனக்க வளர்த்துல இருக்காரு.
ஆமாடி, அதை நடிச்சாம ஒரு மணிக்கு டப்பு டப்பு டப்புன்னு போறாங்களாமலடி. அம்மனத்தடி கண்ணன் பேசிக்கிறாங்க.
அந்த சிவஞானம் தான் சொன்னான முடி.
நம்ம இனத்தடி கண்ணன் நான் கேட்கிறேன், யார் யாரை கூட்டிட்டு போனா நமக்கு என்ன, யார் யாரை தட்டு போனா நமக்கு என்ன? முதல்ல உங்க புருஷன் வேற யாரையும் தட்டு போகாம தான் தருதேன். அதை மட்டும் கோளாற பாத்துங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு கூட்டணி இருக்கு. சரி வேணாம் விடுங்க. யார் யாரை தட்டு போனா நம்ம முதல்ல உங்க புருஷன் வேற யாரும் தட்டு போகாம தான் தருது. அதை மட்டும் கோளாற பாத்துங்க. உதாரணம் முதல்ல பாக்குற கண்ணோட்டம்.
நல்லபடியா இருக்கணும். ஏன்னா எதையுமே நல்லா இருக்கும்னு நினைச்சு பார்த்தா நல்லா இருக்கா, நல்லா இருக்கான்னு நினைச்சு பார்த்தா நல்லா இருக்கா. பொதுவா சொல்றேன், இன்னைக்கு நடக்கிற நாடகம் நல்லா இருக்கும்யா, வந்திருக்க அனைத்து நடிகருமே நல்லாவே நடிப்பாங்க அப்படின்னு நினைச்சு பாருங்க. உண்மையிலே சொல்றேன், முனியப்ப சாமி வெங்கலமுடி ஐயனார் விநாயகர் மேல சத்தியமா சொல்றேன், இந்த நாடகம் நல்லா தான் இருக்கும். இதுவே வித்தியாசம் நீங்க
அத்தடி யாரோ சொன்ன மாதிரிதான் இருக்கு.
இன்னைக்கு நாடகம் நல்லாவா இருக்கும்? வந்திருக்க பப்புனுக்காரன மாதிரி இஞ்சி
இஞ்சி தின்ற குரங்காட்டம் அப்படியே இருக்குவாரு.
என்னடி இருக்க போது எடுத்து பாத்தீங்கன்னா அந்த நாடகம் நல்லா இருக்காதுங்க. பாக்குற கண்ணோட்டம் நல்லபடியா இருக்கணும்னால முதல்ல எல்லாரும் எப்படி பார்க்கணும்னா அமைதியோட பார்க்கணும். அதனால அமைதி அமைதி அமைதி.
ஏய் ஏய் டேய், ஏன்டா வெறிநாய் பிய தின்ன மாதிரி மைக்கு அருமையா போட்டு கொடுத்துருக்காரு.
அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க? ஆமா, நான் ஏன் அமைதியா சொல்லவா?
அமைதியா சொல்லியா? என்னத்தையும் தின்றானே. ஏய்
அட நீங்க தானே அமைதியா சொல்ல சொன்னீங்க.
ஏ மாப்பிள்ள, அதை சொல்லல, அதுக்கு இதுக்கு ஊட
அப்படிலாம் இல்ல கூட சொல்றீங்க.
நினைச்சேன். இப்படி ஒரு லூசு பையில போய் நான் கொடுத்தா அப்புறம்
இந்த ஆம்பளை பையனா மண்டையில அடிப்பேன்.
மைக்கில் சொல்லியா?
அமைதி அமைதி அமைதி. ஆனா அவங்க அமைதியா தான் இருப்பாங்க. நான் ஏன் அமைதி சொல்றேன்னு தெரியுமா? அதே சொல்லி சொல்லி பழக்க தோஷம். அதையும் சொல்லலைன்னா அடுத்த வரை மறந்துவாங்க, என்ன சொல்றதுன்னு தெரியாம. அதனால முதல் எந்த காரியம் ஆரம்பிச்சாலும் சரி சாமியை வணங்கி ஆரம்பிக்கணும். நீங்க எந்த சாமியை வணங்குறீங்களோ வணங்குறீங்களோ தெரியாது, குலதெய்வத்தை மட்டும் வணங்க மறக்காதீங்க. குலதெய்வ வழிபாடு கோடி நன்மை இருக்கிறாங்க. எந்த காரியம் ஆரம்பிச்சாலும் குலசாமிக்கு ஒரு காணிக்கை போட்டு ஆரம்பிங்க, அந்த காரியம் சிறப்படைன்றதுனால நம்மளை காக்கக்கூடிய கடவுள் யாருன்னா நம்முடைய காக்கக்கூடிய கடவுள் வெங்கலமுடைய ஐயனார் ஸ்ரீ முனியப்ப சாமி தான். அதனால ஐயனார் முனியப்ப சாமியை வணங்கி இந்த நாடகத்தை சிறப்பா ஆரம்பிப்பா. அதனால ஆத்தமார் யாரும் உட்கார விடாதீங்க, கோயில் பக்கம் யாருக்காலையும் உட்காராதீங்க. ஒரு சிலர் கூட்டத்துல சாமி வந்தாலும் வந்துச்சுன்னா ஆட விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயனார் முனியப்ப சாமி வணங்கிறோமா? ஐயா முனியப்ப சாமி ஐயா, ஐயனாரப்பா எங்களுடைய ஓடி வர வேண்டும், ஆடி வர வேண்டும், எங்களை காக்க நாடி வர வேண்டும் ஐயனாரே. மேற்க மலையாளம், மேற்க மலையாளம், மேற்க மலையாளம், ஐயனாரே நீ பிறந்தது மேற்க மலையாளம். இந்த விருதுநகர் மாவட்டத்திலே சேதுபதி நாட்டத்திலே உளுத்திமலை கிராமத்திலே எங்களுடைய ஓடி வர வேண்டும், ஆடி வர வேண்டும், எங்களை காக்க நாடி வர வேண்டும் ஐயா. கச்ச நல்ல எடுத்து கட்டி கருங்கச்சையும் கும்பம் கொண்டி,
கச்ச நல்ல எடுத்து கட்டி கருங்கச்சேயும் முங்கமிட்டு,
கச்ச நல்ல எடுத்து கட்டி கருங்கச்சையும் கும்பம் கொண்டி, கட்டு கலங்காத காலையை போல், கட்டு கலங்காத காலையை ஐயனாரு வாராருவார்.
எங்க ஐயனாரு வெள்ளை குதிரையில ஏறி வர வேகத்தை பாரு.
ஐயனாரை வணங்கிடு வரம் தருவாரு.
எங்க ஐயனாரு வெள்ளை குதிரையில ஏறி வரும் வேகத்தை பாரு, நமக்கு வேண்டிடு மரம் தருவாரு.
ஆமா ஐயனாரப்பா.
ஆடாத பெய்யும் கூட
ஆடி வந்து சேதி சொல்லும்,
ஆடாதே பெய்யும் கூட ஆடி வந்து பேரு சொல்லும்.
ஆடாத பெய்யும் கூட
ஆடி வந்து சேதி சொல்லும்,
ஓடி போறேன் என்று சொல்லி, ஓடி போறேன் என்று சொல்லி
உறுதிமொழி தந்து விடும்.
எங்க முனியப்ப சாமி வெள்ளை குதிரையில
ஏறி வர வேகத்தை பாரு, முனியப்ப சாமியை வணங்கிடு வரம் தருவாரு.
எங்க ஐயனாரு வெள்ளை குதிரையில ஏறி வரும் வேகத்தை பாரு, முனியனை வேண்டிடு மரம் தருவாரு.
ஆப்பா ஐயனாரே.
வெள்ளி நல்ல புடியருவா,
வீரமுள்ள சிறப்பருவா,
வெள்ளி நல்ல புடியருவா, வீரமுடன் சிறப்பருவா.
வெள்ளி நல்ல புடியருவா,
வீரமுள்ள சிறப்பருவா.
ஐயனாரி கையருவா, ஐயனாரி கையருவா, காவல் காக்கும் எங்க ஐயனார் வெள்ளை குதிரையில
நமயல்லவா. ஏறி வர வேகத்தை பாரு, ஐயனாரை வணங்கிடு வரம் தருவாரு.
எங்க ஐயனாரு வெள்ளை குதிரையில ஏறி வரும் வேகத்தை பாரு, முனியனை வேண்டிடு வரம் தருவாரு.
கூப்பிட்டா ஓடி வருவாரா, முனியப்ப சாமி போட்டு ஆடி வருவாரா?
அவர் கூப்பிட்டா ஓடி வருவாரா,
முனியப்ப சாமி ஆடி வருவாரா? கிளம்பிட்டாரா ஐயனாரு, கிளம்பிட்டாரா, கிழக்கு வாசல் நோக்கி கிளம்பிட்டாரா.
கிளம்பிட்டாரா கிளம்பிட்டாரா, கிழக்கு வாசல் நோக்கி கிளம்பிட்டாரா.
காணிக்கையோ வந்து சேரும்
திரு மாணிக்க மாம் கருப்பசாமி,
மாணிக்க மாம் கருப்பசாமி.
காணிக்கையோ வந்து சேரும்
ஓடியா ஓடியா.
மாணிக்க மாம் கருப்பசாமி.
கேட்டவாரம் தந்திடுவார், கேட்டவாரம் தந்திடுவார்,
அருளை தந்து காத்திடுவார்.
எங்க ஐயனாரு வெள்ளை குதிரையில ஏறி வர வேகத்தை பாரு,
ஐயனாரை வணங்கிடு வரம் தருவாரு, ஐயனாரை வணங்கிடு வரம் தருவாரு, முனியப்ப சாமி வணங்கிடு வரம் தருவாரு. நல்லபடியா சாமியை வணங்கியாச்சு. இனிமே எடுத்த காரியம் நல்லபடியா இருக்கும். அதான் முக்கியமான விஷயம். மனுஷன்.
எனக்கு மனுஷன் பயப்படுமா பயப்படலையோ, கண்டிப்பா தெய்வத்துக்கு பயந்தாகணும். அப்படி கண்டிப்பா தெய்வம் அப்படி தத்ரூபமா இருக்கிறது எல்லாம் இறங்கி வந்துருச்சு. முதல் முக்கிய பணி நோட்டீஸை பார்த்துக்கிறோம்யா. எந்நேரத்திலும் உணரக்கூடிய விருதுநகர் மாவட்டம் திருச்சி வட்டம் உளுத்திமடை செங்கமடை புதையநந்தல் கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ வெங்கலமடை அய்யனார் ஸ்ரீ முனியப்ப சுவாமி கோவில் திருவிழாவை முன்னிட்டு நரிக்குடி காவல்துறை உயர்திரு ஆய்வாளர் அவர்கள், கட்டனூர் காவல்துறை உயர்திரு சார்பு ஆய்வாளர் அவர்கள் ஆகியோர் தலைமையில் மற்றும் உயர்திரு கிராம நிர்வாக அதிகாரி ஆகியோர் முன்னிலையில் இப்பொழுது நடைபெற்றுள்ள நாடகம் ஹரிச்சந்திரா பிரிவு நாடகம் வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த நாடகத்தில் நடிக்கிற நடிகர் சியாமலிலே ஏற்கனவே தங்களுக்காக தெரிந்திருப்பினும் அவற்றை உரைப்பது எனது முதற்கண் கடமை. எனவே நடிப்பிசை வேந்தன் தென்னாட்ட கலைமகன் சென்றிடமெல்லாம் வெற்றி முரசு கொண்டிருக்கக்கூடிய நாடக யுவராஜா ஆர் காவலூரை சேர்ந்த PN Ganesha Pandian அவர்கள் உங்கள் மத்தியில் ஹரிச்சந்திரா காத்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுடைய இன்னிசை குயில்வாணி வசன பேரரசி முறையோடு உரையாடி நடிக்கக்கூடிய செந்தமிழ் செல்வி சோக நடிப்பரசி தூவல் மாநகரம் KVS தாமரை செல்வி அவர்கள் உங்கள் மத்தியில் சந்திரமதி காத்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுடைய கவி சக்கரவர்த்தி கவி வல்லுநர் பாட்டுக்கென்று இவரா இவருக்கென்றே பார்த்தா என்று வெற்றி கொள்ளும் மதிப்பிற்குரிய அரியநாயகபுரத்தைச் சேர்ந்த எம் நகுலன் அவர்கள் உங்கள் மத்தியில் தெய்வேந்திரன் பின் சக்தி கிருத்தி காத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு அடுத்தபடியாக சொல்லின் வேந்தன் நடிப்புக்கென்று இவரா இவருக்கென்று நடிப்பா என்று வெற்றி கொள்ளும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நாளூர் நாவரசு என்று பட்டம் பெற்ற மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க துணைத் தலைவர் நாளூரை சேர்ந்த RR Ras அவர்கள் உங்கள் மத்தியில் விஸ்வாமித்திரர் மற்றும் காலண்டர் காத்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுடைய ஆர்ப்பாட்ட கலைஞர் ஆட்ட நாயகன் நடிப்பிசை செம்மல் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்புள்ள மதுரைக்குளம் புளியங்குளத்தைச் சேர்ந்த ஏ வேல்சாமி அவர்கள் உங்கள் மத்தியில் வசிஷ்டர் மற்றும் நட்சத்திர நடிக்க கொண்டிருக்கிறார். அவர்களுடைய தன்னுடைய சின்னஞ்சிறு வயதினிலே உங்கள் மத்தியில் பேரும் புகழும் பெற காத்துக் கொண்டிருக்கிறார். நடிப்பு செய்வேந்தர் மதுரை புளியங்குளத்தைச் சேர்ந்த மாஸ்டர் சந்தோஷ்குமார் அவர்கள் உங்கள் மத்தியில் லோகிதாஸ் நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அவர்களது ஆடல் அரசி அபிநய சுந்தரி கலை பொக்கிஷம் என்று வட்டம் பெற்ற கதை நாடகம் என்றால் இவர் இருந்தே ஆக வேண்டும். திரைப்பட உலகில் பெரிய மனோரமா அங்க இருந்தாங்கன்னா நாடக கலை உலகில் சின்ன மனோரமா என்று போற்றப்படக்கூடிய மதிப்பிற்குரிய மதுரை TM Meena அவர்கள் டான்ஸ் காமி மற்றும் பல நடிகர் கொண்டிருக்கிறார். அவர்களது ஹார்மோனிய கலையரசன் ஹார்மோனிய இசையரசன் அன்பு மைத்துனர் மதுரை தமிழ்நாடு நாடு நடிகர் சங்க செயற்குழு உறுப்பினர் மாந்தோப்பை சேர்ந்த SP Senthilvel Murugan அவர்கள் உங்கள் மத்தியில் ஹார்மோனியம் பின்பாட்டு.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் இரு காவடி கொடுக்கும் தொண்டருடன், கார்த்திகை விளக்கு இரு காவடி சுமக்கும் தொண்டருடன் தினம் பூத்திடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறு, புல்லாய் முளைத்து தடுமாறு. எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆடும் மயிலே என் மேனி, அதன் அழகிய தோகை என் உள்ளம். ஆடும் மயிலே என் மேனி, அதன் அழகிய தோகை என் உள்ளம். என் உள்ளம் என்ற போர்வையினால் கந்தன் உறவு கொண்டேனாகையினால், உறவு கொண்டேனாகையினால் எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆ
அருமையான பாடல் பாடியிருக்கிற கைதட்டிய ஒரு 4-5 பேருக்குமே நன்றி, அனைவருக்குமே நன்றி. கை தட்டியவர்களுக்கும் நன்றி, கை தட்டாதவர்களுக்கும் நன்றி. அதாவது கைதட்டி உற்சாகப்படுத்தும் போதுதான் கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கும். இந்த 10 ரூபாய் 20 ரூபா 50 ரூபா அன்பளி கொடுக்குறீங்க பாருங்க, இதெல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயமாவே தெரியாது. அதுக்காக கொடுத்தாலும் வாங்க மாட்டோம், நாங்க சொல்ல மாட்டோம். கொடுத்தாங்க வாங்கிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா பாடக்கூடிய பாடல்களோ நடிக்கக்கூடிய நடிப்புகளோ வாசிக்கூடிய இசைவாத்தியங்களோ உங்களுக்கு பிடிச்சிருந்த நேரத்தில் நீ கை தட்டிங்கன்னா ஆகா இதைத்தான் ரசிக்கிறீங்க நினைச்சு செய்யக்கூடிய தொழிலை ரெண்டு மடங்கா சேர்த்து செய்வோம். அவ்வளவுதான் வித்தியாசம். கைதட்டி உற்சாகப்படுத்தி அனைவருக்கும் மனம் இருந்த நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். அவர்கள் வழியாக கோடையிலே குமுறல் மின்னலிலே சக்கரவர்த்தி, மிருதங்க சக்கரவர்த்தி, மறைந்த மாமேதை, கலை பொக்கிஷம், கல்வி மடை சின்னசாமி அவருடைய மாணவர் மிருதங்க சக்கரவர்த்தி அன்பு சகோதரர் எஸ் நாங்கூரை சேர்ந்த ஓவி சிவஞானம் அவர்கள் உங்கள் மத்தியில் மிருதங்கம் தொப்பித்த வேளா.
வளை வளை. ஆமராசா. வரக்கூடாது. என்ன கொஞ்சம் கொஞ்சமா குறையுது? இல்ல குறையல. அடேங்கப்பா, இடி புயல் மழை சேர்ந்தாப்புல இருந்துச்சு. கைதட்டி உற்சாகப்படுத்த அனைவருக்குமே மனம் நிறைந்த நன்றி நன்றி. அடேங்கப்பா, இப்பதான் கொஞ்சம் ஹார்லிக்ஸ் சாப்பிட்டாப்புல இருக்கு. அடேங்கப்பா, யாருப்பா ஊதுறது? அடேங்கப்பா, இதை வச்சு ஊதுறான். இது கிடைக்கிறது அப்புறமா ஊதிக்குங்க, கொஞ்சம் வச்சுங்க. அவர்கள் பழவாத்திய மன்னன், பழவாத்திய மாஸ்டர், பழவாத்திய சக்கரவர்த்தி மதிப்பிற்குரிய அன்பண்ணார் வளையங்குளம் பி முருகன் அவர்கள் உங்கள் மத்தியில் ஆல் ரவுண்ட்.
கைத்தட்டி உற்சாகப்படுத்த அனைவருக்குமே நன்றி வணக்கம். அவர்கள் அடுத்தபடியாக எத்தனை வாத்தியங்கள் இருந்தாலும் தாயும் தனிமத்தில் கூடிய தாளம், அப்பேற்பட்ட தாளத்தை வாசித்து வந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் உளக்குடி MPN செல்வம் அவர்கள் சீன்தாளம்.
அருமை அருமை அருமை. எங்க அண்ணன் எத்தனை அடேங்க பாத்தியா, மாலை வெற்றி மாலை வந்துருச்சு. இனி புகழ் மாலை தேட வேண்டியது உங்களுடைய கடமை. கண்டிப்பா புகழ் மாலை தேடுவதனால பூ மாலை அறிவித்து புகழாரம் செலுத்திய ஒரு கிராம மக்கள் அனைவருக்கும், நாடகலா சுற்றுலா ரசிகர் பெருமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய இசை வல்லுநர்களின் சார்பாகவும் என சார்பாகவும் மனம் நிறைந்த நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். அவர்களுடைய சாப்பாடு ஏற்பாடு அருமையான ஏற்பாடு. தானத்திலே சிறந்த அன்னதானம். உப்பிட்ட வரை உள்ள நினைக்கிறேன். அருமையான சாப்பாடு கொடுத்தாங்கய்யா. ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை, கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கு முட்டை கொட்டதான் இருக்கு, நாட்டுக்கோழி முட்டை. சாப்பாடு ஏற்பாடு அருமையான ஏற்பாடு. அண்ணன் முட்டை மனம் இருந்த நன்றி நன்றி வணக்கம் வணக்கம். அப்புறம் ஒளி ஒரு அமைப்பு அருமையான அமைப்பு. மைக் செட் அப்படி குயிக் செட்டா இருக்கணும், டீப்னா அப்படி டாப்பா இருக்கணும். சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைப்பு நியூ ராஜா மற்றும் உமா ரேடியோஸ் உளுத்தி மனை. New Raja Uma radios.